நமச்சிவாய.
ஓம் சக்தி. தங்கள் கோரிக்கை நிறைவேற சக்தி அருள் புரிவாராக.
என்ன நாரதரே, இன்று வேறு யாரும் உனக்கு கிடைக்கவில்லையோ?
பார்த்து வெகு நாள் ஆகிவிட்டது. சரி, பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன். வந்தது தவறா?
வந்தது தவறல்ல, சொல்லியதுதான் தவறு.
தவறா? ஓம் சக்தி என்றுதானே கூறினேன். கூறியது குற்றமா?
குற்றம், குற்றம், குற்றம். இதை வேறு யாராவது சொல்லியிருந்தால் என் கோபத்திற்கு ஆளாக்கி நான் சாபம் அளித்திருப்பேன்.
என்ன முனிவரே, சிவபக்தராகிய தாங்களே இப்படி சக்தியை புறக்கணிக்கலாமா?
என்னதான் இருந்தாலும் பொன்னை விட மண் உயர்ந்ததாகி விடுமா?
அந்த பொன்னே மண்ணிலிருந்து தானே வருகிறது.
வந்தால் என் சிவனை விட உன் சக்தி பெரியதாகி விடுமா? உடுக்கை சத்தத்தை கேட்டு ஆனந்த கூத்தாடும் என் சிவன் எங்கே, உன் சக்தி எங்கே?
அப்படியென்றால் தாங்கள் உன் மூர்த்தியை வலம் வரும் தருணம் சதியை விடுத்து பதியை மட்டும்தான் வணங்குவீர்களோ?
ஆம், நான் சிறுவண்டாக மாறி பதியை மட்டுமே வலம் வருவேன். அதுதான் என் பழக்கம். வாரும், என் கூட வந்து பாரும். ஓம் நம சிவாய.
பரபிரம்மனே போற்றி, பரபிரம்மனே போற்றி.
மைந்தா, ஏதேனும் செய்தி உண்டா?
தந்தையே, ஆண் பெண் என்ற வேதத்தை கடந்ததுதானே பக்தி.
மைந்தா, அதெல்லாம் என்ன ஐயம்?
அப்படியென்றால் பிருங்கி முனிவர் வண்டாக மாறி தங்களை மட்டும் வலம் வந்த காரணம் என்ன?
மைந்தா, இது இன்று நேற்றல்ல, வெகு நாட்களாகவே நடந்து வருகிறது. உன் தந்தையாரிடம் கேட்டதற்கு உன்னை வணங்கினாலும் என்னை வணங்கினாலும் ஒன்றுதானே, அந்த முனிவனுக்கே சாதகமாக பேசுகிறார்.
சாதகம் மட்டுமல்ல தாயே, அதுதான் உண்மையும் கூட. இருந்தாலும் அந்த பிருங்கி முனிவனுக்கு இத்துணை அகங்காரம் இருக்கக்கூடாது. பாவம், எப்படித்தான் பொறுத்துக் கொண்டிருந்தீர்களோ, எனக்கே வியப்பாக இருக்கிறது.
மைந்தா, இதில் வியப்பதற்கு என்ன இருக்கிறது?
தந்தையே, நீங்கள் கூறினீர்கள் அல்லவா, என்னை வணங்கினாலும் தாயை வணங்கினாலும் ஒன்றுதான் என்றீர்களே, அதுபோல் தாயை அலட்சியப்படுத்தினாலும் தங்களை அலட்சியப்படுத்தியது போல் தானே.
கேள் நாரதா, நன்றாக கேள். கேள்வி பிறந்தால் தான் முடிவும் பிறக்கும்.
நாரதா, இப்போது தாயும் மகனும் எந்த முடிவை எதிர்பார்க்கிறார்கள் என்று எனக்கு விளங்கவில்லையே.
விளங்க வேண்டியது தங்களுக்கல்ல, தங்கள் பக்தனுக்கு.
நாரதா, நீ பாடத்தை புகட்ட வந்திருப்பது பிரிங்கி முனிவருக்கா அல்ல உன் தாய்க்கா?
அச்சச்சோ, தாய்க்கு பாடமா? பாடத்தின் பொருளே தாய் அல்லவா?
ஆம், அதான் சரி.
நாரதா, நீ இப்போது என்னதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்?
தந்தையே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. நான்கு வேதங்களின் பிறப்பிடமே தாங்கள். சொல்லால் விளங்குபவர் தாய், சொல் பிறக்கிடுவன் நாவ். அந்நாவில் தாய்க்கு இடமளித்து விட்டால் பிரிவினைக்கு இடம் ஏது?
ஆம், அதான் சரி.
அவ்வாறே ஆகட்டும். தேவியின் விருப்பம் போல் நாமகள் என்ற பெயரோடு விளங்க அருள் புரிந்தோம்.
நாராயண நாராயண. லட்சுமி நாராயண நமோ நம. லட்சுமி நாராயண நமோ நம.
என்ன நாரதா, என்றும் இல்லாமல் இன்று ஏன் லட்சுமி ஸ்தோத்திரம் பலமாக இருக்கிறது?
எங்கே கலைமகளைப் போல் திருமகளும் கோபித்துக் கொள்வாரோ என்று தான்.
என்ன, கலைமகளுக்கு கோபமா? ஏன், எதற்காக?
எல்லாம் அந்த பிரிங்கி முனிவனால் வந்த வினை. அவர் வண்டாக மாறி இங்கேயும் வந்திருப்பாரே.
அதுதான் அன்றாடம் நடக்கிறது. வராமல் இருப்பாரா?
பாவம் அந்த பிரிங்கி முனிவர். இனி எப்படி சதியை விடுத்து பதியை மட்டும் வணங்குவாரோ வலம் வருவாரோ தெரியவில்லை.
ஏன், எதற்காக?
பிரம்மன் நாவில் கலைமகள் அம்சம் நிறைந்திருக்க சரஸ்வதி தேவியார் வரம் பெற்றுவிட்டார். இனி அவரால் சதியை விடுத்து பதியை மட்டும் வணங்கவோ வலம் வரவோ முடியாது.
பூத மதிப்படைந்த முனிவனுக்கு சரியான தண்டனை தேவைதான்.
தேவி, பக்தனை தூற்றுவது எம்மை தூற்றுவது போல் ஆகும். அதிலும் பிரிங்கி முனிவர் அரும்பெரும் பக்தன்.
ஆம், உண்மை தாயே.
அதற்காக பதியை துதித்து சதியை துச்சமாக நினைக்க வேண்டுமா?
அப்படி கூறவில்லை
நாரதா, உன் கைங்கரியம் இங்கும் ஆரம்பித்து விட்டதா?
நாராயணா. நீதியை நிலைநிறுத்தவே நான் இங்கே வந்தேன்.
சரி, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறீர்?
இதில் நினைப்பதற்கு என்ன இருக்கின்றது? நீங்கள் எப்போதும் சொல்வது போல தங்கள் மார்பிலே எனக்கு இடமளிக்க வேண்டும்.
ஆஹா, அப்படி திருமால் மார்பில் திருமகளுக்கு இடமளித்து விட்டால் பிரிவினைக்கு இடம் இருக்காது. பிரிங்கி முனிவர் சதியை விடுத்து பதியை மட்டும் வணங்கவோ வணங்கவோ முடியாது.
நாரதா, நீ தொடங்கிய இந்த பிரச்சனை எங்கே போய் முடியும் என்று எமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் தேவி விரும்பிய வண்ணம் எனது இதயத்தில் இடமளிக்க அருள் புரிந்தோம்.
நாராயண நாராயண.
சீக்கிரம்டா. மண்டவோட மாணிக்கம் கைட்டமுக்கிறியா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என்ன நாரதா, நீயும் அந்த பிரிங்கி முனிவனைப் போல என்னை அலட்சியப்படுத்துகிறாய்.
பிரிங்கி முனிவர் வண்டாக மாறி இங்கேயும் வந்தாரா? தங்களையே அலட்சியப்படுத்தி விட்டாரா? என்ன கொடுமை, என்ன கொடுமை!
நாரதா, இதில் என்ன கொடுமை? சதி பதி என்றாலே சமநிலை குறிப்பதுதானே. எம்மை வணங்கினாலும் தேவியை வணங்கினாலும் தானே.
இது போல்தான் பிரம்மரும் சொன்னார். அப்படி என்றால் தாயை அலட்சியப்படுத்தினாலும் தங்களை அலட்சியப்படுத்தியது போல்தானே. பாவம் பிருங்கி முனிவர் இனி சதியை விடுத்து பதியை மட்டும் வணங்கவோ மனம் வரவோ முடியாது. பிரம்மன் நாவில் கலைமகளும் திருமால் மார்பில் திருமகளும் இருக்கும் வரத்தை பெற்றுவிட்டனர். இனி எப்படி அவர் மனம் வருவாரோ எனக்கு தெரியவில்லை.
சக்தி மகிமை உணராத முனிவனுக்கு இது சரியான பாடம்தான்.
தேவி, பிரிங்கி முனிவர் மாபெரும் பக்தன். தனது தவ வலிமையால் மும்மூர்த்திகளும் வெல்லும் ஆற்றலை படைத்தவன்.
ஆற்றல் என்று சொல்லி சக்தியை குறிப்பதுதானே. என் அருள் இல்லை என்றால் வண்டாக மாறவோ வலம் வந்து வணங்கவோ எவ்வாறு முடியும்?
ஆஹா, சரியான கேள்வி. இந்த கேள்விக்கு பிருங்கி முனிவர் என்ன பரமேஸ்வரனாலே பதிலளிக்க முடியாது.
நாரதா
மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும்.
நாரதா, உன் லீலை என்னவென்று எனக்கு தெரிந்தது. இதற்கான காரணமும் நீதான் என்று எனக்கு தெரிந்தது.
நான் காரணமா? பிருங்கி முனிவரின் அகங்காரத்தை ஒடுக்க கலைமகளும் திருமகளும் வரம் பெற்றதற்கு நானா காரணம்?
நாரதா, நீ கூறிய மொழிகளிலிருந்து அனைத்திற்கும் காரணம் யார் என்று எனக்கு விடை தெரிந்துவிட்டது. இதன் பிறகு நடக்க வேண்டிய காரணம் நீயே கூறிவிடு.
அதை நான் கூறுகிறேன். முனிவன் அகந்தை அடங்கவும் ஆங்காரம் ஒடங்கவும் தங்கள் உடலில் சரிபாதி முழுவதும் எனது அம்சம் நிறைந்திருக்க தாங்கள் வரத்தை அருள வேண்டும்.
அவ்வாறே அளிக்கும் தேவி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
பிருங்கி முனிவரே, பிருங்கி முனிவரே, நான் பெரும் பிழை செய்துவிட்டேன்.
என்ன நாரதா,
நீங்கள் என்னை மன்னித்து ஆட்கொள்ள வேண்டும்.
என்ன நேர்ந்தது?
நீங்கள் என்னிடம் கூறினீர்கள் அல்லவா, நான் சிறுவண்டாக மாறி எப்படி வரம் பெறுவேன் என்று. அதை அப்படியே போய் முப்பெரும் தேவியாரிடம் சொல்லிவிட்டேன். அதனால் பிரம்மன் நாவில் கலைமகளும் திருமால் மார்பில் திருமகளும் பரமேஸ்வரனின் சரி பாதி பார்வதியும் இருக்கும் வரத்தை பெற்றுவிட்டனர். நீ எப்படி தங்களால் வலம் வர முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. என்னையே மனது நான் இன்றுவிலை செய்துவிட்டேன்.
நாரதரே, உனது கலகச் செயலால் எனது தவ வலிமை மேலும் மிளிரப் போகிறது. மூன்று தேவியர்களும் அழியப் போகிறார்கள்.
மூன்று தேவியர்களும் அழியப் போகிறார்களா? அப்படி அழிந்துவிட்டால் அந்த சராசரமே நின்று விடுமே.
அது ஒரு காலம் நடவாது. என்னால் வேள்வியில் உருவாக்கப்படும் அரக்கன் மூன்று தேவியரையும் அழித்து அனைத்து சக்திகளுக்கும் அது அதிபதியாக மாறும். பொறுத்திருந்து பாரும்.
கரெக்டாக இல்லை, பரவாயில்லையா? ம் என்னடா திடீர்னு நிம்மா போயிருக்கிறீங்க? கும்பலாகுது.
ஆபத்து நேர்ந்து விட்டது, ஆபத்து நேர்ந்து விட்டது.
என்ன நாரதா, என்ன ஆபத்து?
முப்பெரும் தேவியார்களை அழிக்க பிருங்கி முனிவர் பெரும் வேள்வி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆ
அரக்கன் ஒருவனை உருவாக்கப் போகிறார்.
ஆ என்ன ஆணவம்!
கேவலம் ஒரு முனிவனுக்கு அவ்வளவு ஆணவமா?
என்ன சக்தியாகிய எங்களை துச்சமாக நினைத்ததும் அல்லாமல் அழிக்கவும் முற்பட்டு விட்டானா? சாதிக்க முடியாத சபதத்தை செய்துவிட்டு வேறுமே வேறு நடத்துகின்றானா? பார்த்து விடுகிறேன் அவன் தவத்தின் வன்மையை, அழித்து விடுகிறேன் அவன் அகந்தையை. இவ்வளவுக்கும் காரணம் இந்த மும்மூர்த்திகள் தான்.
நான் அப்போதே கூறினேன், பிரிங்கி முனிவர் சாமானியவர் அல்ல என்று. கேட்டாதானே?
நானும் தான் கூறினேன் சரஸ்வதியிடம்.
நானும் ஒரு முறைக்கு பல முறை கூறினேன்.
இதற்கெல்லாம் காரணம் இந்த நாரதர்.
அடடே, சதி பதையிலேயே சச்சரவு வந்தால் அதற்கு நானா காரணம்? விட்டுவிட்டால் வரப்போகும் அரக்கனிடம் என்னையே பிடித்து கொடுத்து விடுவீர்கள் போலிருக்கிறதே.
நாரதா, நீ ஒன்றும் பயப்படாதே. அந்த பிரிங்கி முனிவர் என்ன அந்த சராசரங்களுக்கு அதிபதியா? இல்லை ஆதி முதல்வனா? நான் நினைத்தால் அவன் உச்சரிக்கும் மாற செய்வேன். இதோ பார்.
மதிகெட்ட முனிவனே, நீ எதை நினைத்து நடத்துகிறாயோ அதை நிலை குலைத்து திரிவாயாக.
ஆதிசக்தி அம்சமான எங்களை துச்சமாக நினைத்ததால் இனி உன் சக்தி அனைத்தும் இழந்து செயலற்று இருப்பாயாக.
ஆஹா, முப்பெரும் தேவியர்கள் வேள்வியை அழிக்கும் அரக்கன் வந்து விட்டானே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
ஹ, ஹ, ஹ. ஹ, ஹ, ஹ.
வரட்டும் அந்த அரக்கன். பிரிங்கி முனிவனுக்கு மட்டுமல்ல, இங்கிருக்கும் அனைவருக்குமே எனது சக்தியை நிரூபித்து காட்டுகிறேன்.
தேவாதி தேவா, கைலாச வாசா, எனக்கு இந்த நிலைமை எவ்வாறு வந்தது?
தேவி, ஆவேசத்திற்கு அடிமையான எவரும் இந்நிலையிலிருந்து தப்பவே முடியாது. பிரிங்கி முனிவர் வேள்வியை முடிக்கும் முன்பே தடுக்கப்பட்டு குறை பிரசவம் போல் ஒரு அரக்கனை நீ அழித்ததால் வந்த வினை. அவன் முழுமையாக பலம் பெற தோன்றியிருந்தால் ஒரு நாள் அவனை தொடக்கூட முடியாது.
மகாதேவா, இந்த
பரிகாரமே இல்லையா?
பாவம் என்று ஒன்று இருந்தாலே பரிகாரம் ஒன்று இருக்கும். உனக்கு உகந்தியாக இருந்த கலைமகளும் திருமகளும் கூட பரிகாரம் செய்துதான் ஆக வேண்டும். பூமியில் அவதரித்து பக்தர்களின் பாவத்தை தணிக்க வந்த சரசு பத்துமா என்ற புண்ணிய நதிகளாக விளங்குவார்கள். காலப்போக்கில் பாவங்கள் நீங்கி விண்ணுலகம் வந்தடைவார்கள். தேவி, நீயும் மண்ணுலகத்தை அடைந்து அபித்திரவர்மன் என்கிற மன்னனுக்கு மகளாக ரேணுகா தேவி என்ற பெயருடன் விளங்குவாய். யாம் ஜமதக்னி முனிவராகி அங்கே வந்து உன்னை மறந்து உன் பாவங்களை தீர்ப்பேன்.
சீக்கிரமா வாங்கடா.
ஓம் பிரம்மதேவாய நமக. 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 பிரம்மதேவா, நான் இவ்வளவு கடும் தவம் இருந்த போதிலும் எனக்கு காட்சி தராதது ஏன்? என் தவத்தில் தங்களுக்கு திருப்தி இல்லையா பிரம்மதேவா? இப்போது என் தவத்திற்கு மகிழ்ந்து நீங்கள் எனக்கு காட்சி தராமல் போனால் இதோ இந்த தீயில் என்னை இரையாக்கி விடுவேன். இப்போதே என்னை அர்ப்பணிக்கிறேன்.
பாணாசுரா, சகல சௌபாக்கியங்களையும் பெற்ற நீ இவ்வாறு கடும் தவம் புரிய காரணம் என்னவோ?
தந்தையே, தந்தையே, இன்று முதல் என்றென்றும் நான் இளமையோடும் வீராகவும் இருக்க வரத்தை தந்தருள வேண்டும் சுவாமி.
மைந்தா, இரவாவரத்தை மட்டும் என்றும் எவராலும் பெற முடியாது.
ஏன் தந்தையே, என் தவத்தில் ஏதேனும் குறை நேர்ந்ததா? குறை இருந்தால் கூறுங்கள். என் தவ வலிமையால் அக்குறை இப்போதே பூர்த்தி செய்கிறேன்.
பாணாசுரா, உன் தவ வலிமையை கண்டு நான் மிஞ்சினேன். இரவாரத்தை மட்டும் என்றும் எவராலும் பெற முடியாது. பிறந்தவர் என்றாவது ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். எப்போது உனக்கு மரணம் நேரக்கூடாதோ அப்படி ஒரு வரத்தை கேள், தருகிறேன்.
இன்று முதல் மூ உலகில் உள்ள முனிவர்கள், தேவர்கள், மும்மூர்த்திகள், சதிபதிகள் மற்றும் விலங்குகள், பறவைகள், பஞ்ச பூதங்கள், பஞ்ச உலோகங்களாலும் நான் சாகாமல் இருக்க வரத்தை தந்தருள வேண்டும் சுவாமி.
அப்படியே தந்தேன்.
வெற்றி, வெற்றி, வெற்றி! இதுவரை எவரும் பெறாத வரத்தை பெற்றுவிட்டேன். ஈரேழு பதினாலு கோணங்களிற்கும் இனி நான் நான் தான் அதிபதி. அடே அரக்க பயல்களா, எங்கேடா போய் தொலைந்தீர்கள்?
மகாபிரபு,
இப்போதே சென்று அடித்து இழுத்து வாருங்கள் அந்த அஷ்டதிக்கு பாலகர்களையும் தேவர்களையும்.
இவர்கள் தான் அந்த அஷ்டதிக்கு பாலகர்களோ? இந்த மடையர்களின் முடியை அலங்கரிக்கும் மணிமுடியை அகற்றுங்கள். கை என்னடா கதை? போருக்கா வந்திருக்கிறாய்? கீழே போடு. யாரடா நீ? உனக்கு நீதான் அந்த யம பயலா? உனக்கு தர்மராஜா என்று பட்டம் யமன் என்று சொல் போதும். ஐயன், தாங்கள் யாரோ? பகவான் என்னடா பகவான்? நெருப்பு நெருப்பு என்று சொல். இன்று முதல் நீ அதிகமாக வெப்பத்தை காட்டினால் கிழித்து விடுவேன், கிழித்து. இப்போதுதான் அந்த நெருப்பு பயலை பார்த்து பகவான் என்று கூறாதே என்று சொன்னேன். மீண்டும் என் இடத்தில் பகவான் என்று கூறுகிறார். இன்று முதல் என் சமையல் அறையில் சமையல்காரனாக பணியாற்று.
நான் தான் தேவேந்திரன்.
ஊ, நீதான் அந்த பேர் வழியோ? இன்று முதல் அமரலோகத்தில் உள்ள மதுக்குடங்களை சுமந்து அழகிய மங்கையர்களான ரம்பா, ஊர்வசி, மேனகா இவர்களையும் அழைத்து வர வேண்டும். புரிந்ததா உனக்கு?
அவன் தான் அழைத்து வருகிறேன். அப்புறம் என்ன? இப்படி வாருங்கள்.
அமைச்சரே, இப்போதே நம் படைகளை ஏவி நாட்டின் அனைத்து ஆலயங்களிலும் உள்ள சிலைகளை அப்புறப்படுத்திவிட்டு என் சிலை நிலவ வேண்டும். இன்று முதல் அமீர்பாகம் அமரர்களுக்கில்லை, ஆண்டவனாகிய எனக்கே அளிக்க வேண்டும் அமீர்பாகம். செல்லுங்கள்.
அப்படியே வா சொல்ல எங்க ரெண்டு பேர் சிலையும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், செல்லுங்கள்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
இன்று முதல் அமீர்பாகம் அமரர்களுக்கில்லை, ஆண்டவனாகிய எனக்கே அளிக்க வேண்டும் அமீர்பாகம். வழங்குங்கள் அமீர்பாகத்தை.
ஓம் மானாசுராய நமக, ஓம் மானாசுராய.
கர்த்தாவே, எங்களை காப்பாற்றுங்கள்.
முனிவர்களே, என்ன நேர்ந்தது என்று கூறுங்கள்.
தகுதியற்ற மாணாசுரனுக்கு வரத்தை அளித்து விட்டீர்கள். தீய செயல்கள் அனைத்திற்குமே அவன் விட்டான்.
முதலில் தவத்தை செய்து வரத்தை பெறுவதும் பிறகு அவத்தை செய்து அவற்றினை இழப்பதும் அசுரர்களின் அன்றாட பழக்கம் தானே. முனிவர்களே, கவலையை விடுங்கள். திருமாலை அழைத்துக் கொண்டு ஈசனிடம் சென்று வானாசுரனை அழிக்க வழி வேண்டும்.
இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தேவர்கள் அனைவரும் கைலாயம் நாடி வந்த காரணம் யாவோ?
தண்ணி இல்லையாடா?
தேவாதி தேவாதி தேவா, வரத்தை பெற்ற வானாசுரன் அவன் செய்யும் அக்கிரம செயல்களில் இருந்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும்.
தேவர்களே, அவ்வளவு சுலபமாக அவனை அழிக்க முடியாது. பிரிங்கி முனிவர் வேள்வியை முடிக்கும் முன்பே தடுக்கப்பட்டு சக்தி தேவியால் அழிக்கப்பட்ட அந்த அரக்கன் தான் இப்போது வானாசுரனாக அவதரித்து பிரம்மனிடம் பல வரங்களை பெற்ற அவன் ஒரு கன்னியால் தனக்கு அழிவு ஏற்படக்கூடாது என மறந்து விட்டான். இது ஒன்று மட்டும்தான் நம்மளுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. சக்தி தேவி ஒருவரால் மட்டும்தான் அவனை அழிக்க முடியும். ஆனால் சாபத்திற்கு பீடிக்கப்பட்ட சக்தி தேவி பூமியில் ரேணுகா தேவியாக பிறந்து திருமாலின் அம்சமான பரசுராமனால் தலை துண்டிக்கப்பட்டு மாரியம்மனாக நிலைநாட்டி மீண்டும் என்னை வந்தடைய மு பரசுராமனால் நிறுவப்பட்ட முக்கடல் சந்திப்பில் கன்னியாக தவம் வருகிறார்கள். அங்கே சென்று முறையிடுங்கள்.
பரமேஸ்வரா, தங்களுக்காக பார்வதி தேவியாரின் தலத்தை கலைத்தால் அவர் மிகவும் கோபம் கொள்வார். அவர் கோபம் கொண்டால் என்ன ஆகும் என்று நாங்கள் சொல்லித் வேண்டியதல்ல. ஆதலால் நீங்களும் எங்களுடன் வந்து பரம பார்வதிக்கு காட்சியளித்து பாணாசுரனை அழிக்க ஆணையிடுங்கள்.
அவ்வாறே ஆகுக.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பார் நீளம் வந்து பாரியை காக்க வந்த குமரி தெய்வமே சரணம், தாயே சரணம்.
தன்னை தன்னை மறந்து என்னை நோக்கி தவமிருக்கும் தேவியே, உனக்கு சாப விமோசனம் அளிக்க அருள் புரிந்தோம்.
கைலாச வாசா சதாசிவா, வந்துவிட்டீர்களா? சக்திக்கு செயலில்லை என்று உணர்த்திய சர்வேஸ்வரா, அடியை நாட்கொண்ட அருள்பாலிக்க வேண்டும் தேவா.
நில்லுங்கள் தாயே, நில்லுங்கள். சாபத்தால் பல பிறவி எடுத்த நீங்கள் இப்பிறவியில் கன்னியாக பிறப்பெடுத்திருக்கிறீர்கள். ஆகம விதிப்படி திருமணம் என்னும் சடங்கு முடிந்த பிறரே நீங்கள் இறைவனை அடைய வேண்டும்.
ஆம், அதுவே நீதி.
தேவர்களே, நடக்க இருக்கும் இந்த தெய்வ திருமணத்தை மிகவும் விமர்சனையாக நடக்க வேண்டும். இதுவரை யாரும் காணாத வகையில் சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும்.
ஆம், விடுவதற்குள் அனைத்து சீர்வரிசைகளையும் எடுத்து வந்து கோலாகலமாக நடத்த வேண்டும்.
இவர்கள் விருப்பம் போலே நடக்கட்டும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என்ன காரியம் செய்து விட்டீர்கள்?
என்ன காரியம் செய்து விட்டேன்?
சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமண ஏற்பாடு செய்து விட்டீர்களே. சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தால் பார்வதி கண்ணி கழித்து விடுவார்கள். அப்போது எப்படி வாணாசுரனை அழிக்க முடியும்?
அவர் திருமணம் நடந்தாதானே, அதுதான் நடைபெறாதே.
என்ன நடைபெறாதா? நீங்களே முன்னணியில் ஏற்பாடு செய்துவிட்டு இப்போது நடைபெறாது என்கிறீர்களே.
விடுவதற்குள் சிவபெருமான் இங்கே வந்தால்தானே திருமணம் நடைபெறும். ஒருவேளை சிவபெருமான் இங்கே வராமல் போய்விட்டால்?
சக்திக்கு கோபம் அதிகமாகி இந்த உலகையே அழித்து விடுவாள்.
ஆம், அந்த கோபத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி வாணாசுரனை இங்கு அனுப்பி அழிக்கப் போகிறேன். அதற்கான வேலையை நான் வாணாசுரனின் ஒற்றர்களிடம் சென்று நான் என் வேலையை தொடங்கப் போகிறேன். பொறுத்திருந்து பாருங்கள் நீங்கள். அதுவரை நீங்கள் சுசீந்திரம் சென்று எனக்காக காத்திருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
நாராயண நாராயண.
அடே முனி, யாரடா நீ?
ஓ, நீங்கள் தான் வாணாசுரனின் ஒற்றர்களோ? மங்களாகுபவன் மங்களாகுபவன்.
அது என்னடா இது மரியாதை இல்லாமல்? நாங்கள் யார் தெரியுமா? இந்த மண்ணையே ஆட்டி படைக்கும் வாணாசுரனின் காவலர்கள். எங்கள் மன்னர் பிரம்மனிடம் அழியாவரங்களை பெற்று கடவுளாகவே திகழ்கிறார் என்பதை மறந்து விட்டாயே.
அவ்வளவு வரங்களை பற்றி என்ன பயன்? அவருக்கு அருகில் அழகாக ஆட்சி செய்ய ஒரு பட்டத்து ராணி இல்லையே.
அதுவும் சரிதான்.
அதுவும் சரிதான்.
ஆம், அதை பற்றி தங்கள் மன்னனிடம் கூறவே நான் இங்கே வந்தேன்.
அது என்ன எங்களிடமே கூறு.
அது என்ன? அதை எங்களிடமே கூறு, நாங்கள் எங்கள் மன்னரிடம் கூறுகிறோம்.
ஓ, அப்படியா? சரி. முக்கடல் கூறும் குமரியில் ஒரு அழகான கன்னி பெண். எப்படி? ஒரு அழகான கன்னி பெண் தவம். நீங்கள் முதலில் சென்று பார்த்து பிறகு தங்கள் மன்னனிடம் கூறுங்கள்.
அதுவும் சரிதான், நாங்கள் வருகிறோம்.
நாராயண
அடே முனி, என்ன கூறினாய்?
வாணாசுராய நம, வாணாசுராய நம.
அடே கண்ணு தெரியாத மடையர்களே, ஓடி வருகிறீர்கள்.
பிரபு, நாங்கள் ஒரு அழகிய மங்கையை கண்டோம்.
என்னடா என்னடா கூறுகிறாய்?
அவள் அழகோ அழகு,
அடடடடடா!
அவளின் நடையோ சின்ன நடை.
ஆஹா, என்னடா?
அவள் நடையோ அன்ன நடை,
அடடடடடா!
அவள் கண்ணமோ மது கிண்ணம்.
ஆஹா
அவள் கூந்தலோ கார் மேகம். பிரபு, நாட்டில் பெண்ணில்லை, எங்கே போங்க?
ஆஹா! எங்கேடா எங்கேடா இருக்கிறாள் அவள்?
முக்கடல் கூடும் குமரி முனையில் கன்னியாக தவம் இருந்து வருகிறாள்.
இப்போதே சென்று அவளை என் பட்டத்து இளவரசியாக இழுத்து வருகிறேன்.
சேவலாக மாறி பொழுதை விடிய செய்ய போகிறேன்.
ஆ, சவுண்டு மாறினே இருக்குதே.
ஆஹா, அதற்குள் பொழுது விடிந்து விட்டதே.
இப்பொழுது என்ன செய்வது? இரவுக்குள் திருமணத்தை நடத்தி முடிப்போம் என்பது தவறிவிட்டதே. ஆகவே இன்று விடுத்து நாளை இரவு புறப்படுவோம்.
ஆம், அதுவும் சரி.
பரமேஸ்வரா, அனைத்தும் தெரிந்தவர்கள் தாங்கள், ஆனால் ஒன்றும் தெரியாதது போலவே இருக்கிறீர்களே. இதுதான் தங்கள் திருவிளையாடலோ? ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய்.
இரவு விடுவதற்குள் திருமணத்தை நடத்துவேன் என்று கூறி என்னை காக்க வைத்து என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். எனக்கு திருமணமும் எனக்கு திருமணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், போங்க. திருமணமா?
சனா பாய்.
பெண்ணே நில்.
யாரடா நீ?
உன் அழகு கேள்விப்பட்டு ஓடோடி வந்த யார் என்றா கேட்கிறாய்? பிரம்மனிடம் பல வரங்களை பெற்று பூலோகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் நானே வாணாசுரன்.
நீ யாராக இருந்தாலும் சரி, இப்போதே இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு. இல்லையே என் கோபம் உன்னை எரித்துவிடும்.
பிரம்மனிடம் பல வரங்களை பெற்று அனைவரையும் அடிமையாக்கிய என்னை கேவலம் ஒரு பெண் நீ என்னை அழித்து விடுவாயா?
எல்லா வரங்களையும் பெற்ற நீ ஒரு கன்னியால் மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை பெற மறந்து விட்டாய். இதோ உன் அழிவு.
பிரம்மா! பிரம்மா!
சாந்தி சாந்தி சாந்தி. வானோங்கு சக்தியின் வளத்தை மறுபடி மலர் கைகளாக வேண்டும். கனலாக தோன்றும் உன் அழகான கண்களும் இதமாக மாற வேண்டும். காடு கொடியாகவே ஆடுகின்ற கோபமும் மலை போல குளிர வேண்டும். அகிலாண்ட ஈஸ்வரி அபிராம சுந்தரி அமராயினியே கன்னியா குமரியாய் அன்னை சிவசக்தியாய் கனிவோடு மாறுவே, கனிவோடு மாறுவாயே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, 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 சாந்தி.
தேவி, சாப விமோசனம் அடைந்து கைலாயம் வந்தடைவாய். தேவி, சாப விமோசனம் அடைந்து கைலாயம் வந்தடைவாய்.
தாயே, முக்கடல் குமரியில் கன்னியாக இருந்தால் இவ்விடம் கன்னியாகுமரி என்றும் இச்சேத்திரம் கன்னிகாம சேத்திரம் என்றும் பெயரோடு விளங்கப்படும். நீங்கள் இங்கே கன்னிகா பரமேஸ்வரியாக இருந்து வரும் பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.